கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையில உங்களை சந்திப்பதில் சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 121:1 சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நம்முடைய ஆண்டவர் தமது பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை அனுப்புகிறார். அவர் நமக்கு உதவி செய்கிற ஒரு ஆண்டவர். ஆமென். நம்முடைய கண்கள் அவரை நோக்கி ஏறெடுக்கப்பட வேண்டும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய கடினமான நேரங்களில கர்த்தரை நம்முடைய வாழ்க்கையில நம்ம நோக்கி பார்ப்போமானால், நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் மகிழ்ச்சியான நேரங்கள், துன்பமான நேரங்கள், நெருக்கமான நேரங்கள், எப்பேற்பட்ட நேரமாக இருந்தாலும் கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது கர்த்தர் அவர் நமக்கு ஒத்தாசை அனுப்புகிறார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. நமக்கு ஒத்தாசை அனுப்புகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே அவரையே உங்கள் வாழ்க்கையில நோக்கி பாருங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதம் செய்வார். கண்களை மூடி செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, எங்களுக்கு நீர் உம்முடைய சமூகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி எங்களை ஆதரிக்கிற ஒரு தேவன். அப்பா, உம்மை நோக்கி எங்கள் கண்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். இந்த நாள் எங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தேவைகள் சந்திக்கப்படட்டும், காரியங்கள் வாய்க்கப்படட்டும். நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் எங்களுக்கு தந்தருளுங்க. ஆண்டவருடைய கரத்தில் தருகிறேன். இயேசுவின் நாமத்தில் தருகிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.